الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. وقال النبي صلى الله عليه وسلم: طلب العلم فريلة على كل مسلم ومسلمة. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய கருணையும் சாந்தியும் சத்திய தூதர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களுடைய பரிசுத்தமான குடும்பத்தார்கள் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறையை முழுமையான முறையிலே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மற்றும் உண்டா நபிமார்கள், சுஹதாக்கள், சித்தீகீன்கள், சாலிஹீன்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இமாம்கள், முசன்னிஃபீன்கள், குறிப்பாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அவனுடைய கருணையும் சாந்தியும் என்றென்றும் பொழியட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரியவர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு உலகத்திற்கு மிகவும் தேவையான ஒன்று கல்வியாக இருக்கின்றது. இன்றைய காலத்தை பொறுத்தவரை துன்யாவுடைய கல்வியாக இருந்தாலும் சரி, ஆகிரத்துடைய கல்வியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கல்வி என்ற அடிப்படையிலே கட்டாயமாக இன்றைக்கு கல்வி அவசியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் குறிப்பாக இன்றைய சூழ்நிலையிலே இந்த பகுதிக்கு இந்த மதரசா, மக்தபு மதரசா ஒரு அத்தியாவசியமான ஒரு தேவையாக இருப்பதன் காரணமாக ஹசரத் நண்பர் ஜியாவுதீன் ஹசரத் அவர்கள் நீண்ட நாள் ஆசை அவர்கள் என்று சொன்னார். எனவே இந்த மக்தப் மதரசாவையும் அது போன்று இமாம்கள் பேரவையின் சார்பாக பல மஹல்லாக்களிலே பெண்கள் பயான் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. அந்த அடிப்படையிலே இந்த மஹல்லாவுக்கு இந்த ஏரியாவிலும் இந்த பெண்கள் பயானை ஆரம்பிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அதையும் இன்றைக்கு ஆரம்பம் செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக இன்றைக்கு விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது, விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது என்று நிறைய சொல்லப்படுகின்றது. இருந்தாலும் எவ்வளவு வளர்ந்தாலும் இன்னும் மக்களிடத்திலே விழிப்புணர்வு இல்லாத ஒரு சூழ்நிலைகளை பார்க்கின்றோம். அதுவும் குறிப்பாக நம்முடைய இஸ்லாமிய சமுதாய மக்களிடத்திலே நிறைய நிறைய நாம் அவர்களுக்கு இது போன்ற விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவது அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. குறிப்பாக கல்வியிலே ரொம்பவும் பின்தங்கிய ஒரு சமுதாயமாக நம்முடைய சமுதாயம்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. எனவேதான் நாம் எந்த துறையிலும் நாம் முன்னேற்றம் அடையாமல் இன்னும் பின்தங்கிய நிலையில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். எமக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்கின்றோம். ஆனால் அந்த இடஒதுக்கீட்டை பெற்றாலும் கூட அதை நிரப்பதற்குண்டான கல்வி தகுதி நம்மிடத்திலே இல்லை, அந்த ஆர்வங்கள் இல்லை. ஆண்களிடத்திலும் சரி பெண்களிடத்திலும் சரி. நாம் ஏதோ வியாபாரம் செய்யலாம், ஏதோ ஒன்று செய்து நம்முடைய வாழ்க்கையை ஓட்டிக்கொள்ளலாம் என்ற சூழ்நிலையில் தான் நம்முடைய சமுதாயம் தள்ளப்பட்ட ஒரு சமுதாயமாக இருக்கின்றது. ஒரு காலத்தில் ரொம்ப மோசமான ஒரு நிலை இருந்தது. ஏதோ ஓரளவுக்கு இன்றைய காலங்களிலே இன்றைக்கு படிக்க வைக்கின்றார்கள் பெண் பிள்ளைகளையும் அது போன்று ஆண் பிள்ளைகளையும். இன்றைக்கு ஓரளவுக்கு இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஏற்படுத்தி நாம் கல்வியை கற்க வேண்டும். அதன் மூலமாக இந்த துன்யவியான நஃபை மன்ஃபாத்தையும் பிரயோஜனத்தையும் அது போன்று ஆகிரத்திலும் நாம் என்ன செய்யும் நன்மைகளை பிரயோஜனங்களை நாம் அடைந்து கொள்ள முடியும். இப்ப கல்வி என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாகத்தான் தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமோ முஸ்லிமா, கல்வியை ஆண் பெண் இரு சாரார்களும் கற்றுக்கொள்வது ஃபர்லு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார். எனவே இன்றைக்கு அடிப்படையான இந்த கல்வி இல்லாத காரணமாக ஆரம்ப அந்த நிலையிலே கல்வியை கற்கக்கூடிய அந்த சூழ்நிலை இல்லாத காரணமாக இன்றைக்கு ஆண் பெண் பிள்ளை இருவர்களுமே வழிதவறி செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம். தவறான வழியின் பக்கம், தவறான வழியாற்றின் பக்கம், தவறான நெறிமுறையின் பக்கம் செல்லக்கூடிய ஒரு கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். எனவேதான் அடிப்படையான ஆரம்பத்திலே அந்த சின்ன பிஞ்சு பருவத்திலேயே அந்த குழந்தைகளுக்கு தீனை, மார்க்கத்தை, இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற அந்த வாழ்க்கை நெறிமுறைகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பொழுது அவர்கள் நேரான சீரான வழிகளை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களாக என்ன செய்வார் ஆவார். அதுவும் குறிப்பா இது போன்ற பின்தங்கிய பகுதிகளிலே நாம் பார்க்கின்றோம்.
பிள்ளைகள் ஓரளவுக்கு படித்து விட்ட கொஞ்சம் ஏதோ பேருக்கு படிக்க வைக்கின்றார், வேலைக்கு அனுப்பி வைத்து விடுகின்றார். அந்த பிள்ளைகளுக்கு மார்க்கம் என்ற அந்த அறிவே இல்லாமல், அந்த கல்வியே இல்லாமல் இன்னைக்கு வேற யாராரையோ பின்பற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கின்றோம். எனவே ஹசரத் அவர்கள் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த மக்தபு, இந்த ஆரம்ப கல்வியும் அது போன்று பெண்கள் பயானும் நல்ல சிறப்பான முறையிலே இது தொடர்ந்து நடைபெற வேண்டும். அதற்கு இந்த பகுதி மக்கள் நல்ல முழு ஆதரவை தந்து சிறந்த முறையிலே இந்த மக்தபு பாடசாலையும் அது போன்று பெண்கள் பயானும் அதையும் அந்த பெண்கள் கேட்டு பலன் பெறக்கூடிய நல்ல சமுதாயமா அல்லாஹு தாலா இந்த சமுதாயத்தை எல்லாம் ஆக்கி அருள் புரிவானாக. வஆகிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ் கைரன் கசீரா.